உங்க வீட்லயும் இவ்ளோ ஆயில் ஊத்தி தானே சமைக்கிறாங்க. அப்ப அந்த ஆயிலை எப்படி ஹெல்தியா கன்சியூம் பண்றதுன்னு பார்க்கலாமா? நீங்க டெய்லி யூஸ் பண்ற refined oil highly processed oil. அதுல எந்த நியூட்ரிஷனல் வேல்யூமே இருக்காது. அதுக்காக அதை யூஸே பண்ண வேணாம்னு சொல்லல, அதோட பர்சன்டேஜை குறைச்சிக்கோங்க. அதுக்கு பதிலா இப்ப என்ன யூஸ் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா கோல்டு பிரஸ்ட் ஆயில். இது ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான ஆல்டர்னேட்டிவ். ரீஃபைண்ட் ஆயிலுக்கும் கோல்டு பிரஸ்ட் ஆயிலுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, எதை எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்ப யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ கோல்டு பிரஸ்ட் ஆயில்ல ஹை நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்கு, ஆனா லோ ஸ்மோக் பாயிண்ட் தான் இருக்கு. ரீஃபைண்ட் ஆயில்ல நியூட்ரிஷனல் வேல்யூவே கிடையாது, ஆனா ஹை ஸ்மோக் பாயிண்ட் இருக்கு. அப்போ கோல்டு பிரஸ்ட் ஆயில நீங்க low to medium flamed dishes எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ரீஃபைண்ட் ஆயில ஹை ஃபிளேம்டு டிஷ்ஷஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதாவது டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். டே டு டே நீங்க செய்யற கிரேவிஸ் எல்லாத்துக்குமே கோல்டு பிரஸ்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஸோ ஓவராலா நீங்க கோல்டு பிரஸ்ட் ஆயில தான் 70 to 80% use பண்ணணும். ரீஃபைண்ட் ஆயில 20 to 30% use பண்ணணும். இந்த காம்பினேஷன்ல நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ணலாம்.